ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நடந்து முடிந்த IPL ஏலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சில ஷாக்கிங்கான சம்பவங்கள்லாம் வந்து நடந்துச்சு. ஒரு நல்ல பிளேயர், யங் பிளேயர்லாம் வந்து மிஸ் பண்ணாங்க. அதே மாதிரி வந்து ஒரு சீனியர் வீரர்கள் நிறைய பேரை பார்த்தீங்கன்னா யாருமே எந்த ஒரு அணியுமே வந்து ஏலத்தில் வந்து பெருசாக வந்து எடுக்கலை. அந்த மாதிரி வந்து யங் பிளேயர் லிஸ்ட்டில் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா prithvishaw வந்து இருப்பார். prithvishaw பற்றி சொல்லணும் அப்படின்னா அவருடைய தலைமையில் இந்தியா வந்து அண்டர் 19 வேர்ல்டு கப் வந்து வாங்கினாங்க. அப்போ அவருடைய டீமில் பார்த்தீங்கன்னா ஹர்ஷ்தீப் சிங் வந்து இருந்தார், ரியான் பராக் இருந்தார், சுப்மன் கில் வந்து இருந்தார். இன்றைக்கி இவங்கெல்லாம் வந்து அதிகமான தொகைக்கு அதிகமான கோடிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏலம் வந்து போயிருக்காங்க. ஆனால் இவங்களெல்லாம் வந்து லீட் பண்ண கேப்டன் தான் prithvishaw. ஆனால் அவருடைய நிலைமை வந்து ரொம்ப மோசமாக வந்து போணுச்சு. அவருடைய அடிப்படை விலையான 2 கோடி ரூபாய் கொடுத்து கூட எந்த ஒரு அணியுமே அவர் ஏலத்தில் எடுப்பதற்கு வந்து முன் வரலை. prithvishaw கடந்த ஒரு 3 சீசனாக பார்த்தீங்க அப்படின்னா டெல்லி கேபிட்டல்ஸ் அணியில் தான் வந்து ஆடி வந்தார். அப்போ அவருக்கு சம்பளம் வந்து 7 கோடியே 50 லட்சம் ரூபாய் வந்து கொடுத்தாங்க. ஆனால் வந்து அவரால் பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுக்க முடியலை. இவரை வந்து அடுத்த ஷேவாக் அப்படிலாம் வந்து சொன்னாங்க ஆரம்ப காலகட்டத்தில். ஏன்னா இவருடைய பேட்டிங் ஸ்டைல் அந்த மாதிரி தான் இருக்கும், ரொம்ப அட்டாக்கிங்காக வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு பால்லேருந்தே 4 6ன்னு அடிக்க ஆரம்பிச்சிருவார். ஆனாலுமே டெல்லி அணி வந்து கப்பும் வாங்கலை, டெல்லி அணிக்கு வந்து நல்ல ஒரு ஓப்பனிங்கும் வந்து கிடைக்கல. இப்போ இவர் கூட வந்து டேவிட் வார்னர் வந்து களமிறங்கினார். அவர்லாம் நல்லா ஆடினப்ப prithvishaw வந்து ஒரு கன்சிஸ்டண்ட்டான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கல, பெருசாக வந்து ரன்கள் வந்து சேர்க்கலை. அதனால பார்த்தீங்கன்னா இவரை வந்து ஓரம் கட்டினாங்க. அதே மாதிரி இவருடைய வெயிட்டும் வந்து ஒரு முக்கியமான காரணம். ஃபிட்னஸ் விஷயத்துலையும் வந்து ரொம்ப கம்மியான வயசு, சின்ன பையன், ஆனால் ஃபிட்னஸில் வந்து கோட்டை விடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து தூக்குனாங்க. அதே மாதிரி ரஞ்சி டிராஃபிலையுமே வந்து இவருடைய வெயிட்டை காரணமாக வச்சு வந்து தூக்குனாங்க. IPL ஏலத்துலேயும் விலை போகலை, ரஞ்சி டிராஃபிலையும் வந்து சான்ஸ் வந்து கிடைக்கல. நிறைய முன்னாள் cricket வீரர்கள் கிரேக் சாப்பல், பீட்டர்சன், பாண்டிங் இந்த மாதிரி இவங்க எல்லாருமே வந்து இவர் வந்து திரும்ப ஃபார்முக்கு வரணும், ஃபிட்னஸில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வெளிப்படையாகவே விமர்சனம் வந்து பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சையது முஷ்டாக் அலி டிராஃபியில் மும்பை அணிக்காக prithvishaw வந்து ஆடிட்டு வராரு. இருந்தாலுமே இதுலையுமே வந்து பெரிய ரன்கள் வந்து சேர்க்கலை. அதாவது ஒரு 30+ ரன்கள் அடித்தார், 33 அடித்தார், 23, 40, 34 இந்த மாதிரிலாம் வந்து ரன்கள் வந்து சேர்த்திருந்தாலுமே கூட 2 மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா டக் அவுட்டும் வந்து ஆயிருக்காரு. அப்போ வந்து இவர் இருக்கிற இப்போ அந்த ஃபார்ம் அவுட்டு இவருடைய நிலைமைக்கு இவர் வந்து ஒரு அக்ரஸிவான ஒரு பேட்டிங் வந்து வெளிப்படுத்தினா மட்டும்தான் இவருக்கு வந்து திரும்ப வந்து சான்ஸ் ஏதாச்சும் வந்து கிடைக்கும். அப்படி இருக்கிறப்ப கொஞ்சம் சுமாராக தான் வந்து ஆடிட்டு வந்தார், மோசம்னு வந்து சொல்லிட முடியாது. அந்த மாதிரி சூழலில் தான் முக்கியமான ஒரு போட்டியில் வந்து இவர் வந்து ஃபார்முக்கு திரும்பியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா விதர்பா அணிக்கு எதிரான காலிறுதி போட்டி வந்து நடந்துச்சு. அதில் வந்து 222 அப்படிங்கிற ஒரு கஷ்டமான டார்கெட்டை எதிர்த்து மும்பை வந்து ஆடினாங்க. அதில் தொடக்க வீரராக களமிறங்கின prithvishaw பார்த்தீங்கன்னா விதர்பா அணியினுடைய பந்து வீச்சை வந்து சுக்குநூறாக வந்து உடைச்சாரு. 5 4 4 6ன்னு பறக்க விட்டார். 26 பந்தில் 49 ரன்களை வந்து குவிச்சார். அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா 188. ஸோ பெரிய ஒரு ஸ்கோர் அடிப்பார் அப்படின்னு எதிர்பார்த்த சமயத்தில் 49 ரனில் வந்து அவுட் ஆயிருக்கார். ஒரு ஹாஃப் செஞ்சுரியை பார்த்தீங்கன்னா prithvishaw வந்து தவற விட்டுருக்காரு. ஸோ இவர் இந்த மாதிரி அதிரடியாக வந்து ஸ்டார்ட் அப் கொடுத்த காரணத்தினால மும்பை அணி வந்து அபாரமாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஒருவேளை prithvishaw இந்த கேம்லையும் சொதப்பிருந்தார் அப்படின்னா மும்பை வந்து காலிறுதி போட்டியோடு வந்து வெளியில் வந்திருப்பாங்க. பட் வந்து prithvishaw வந்து ஒரு காலிறுதி போட்டி மாதிரி ஒரு முக்கியமான போட்டியில் பார்த்தீங்கன்னா திரும்ப ஃபார்முக்கு வந்திருக்காரு. ஸோ இன்னும் வந்து அந்த வெயிட்டை குறைச்சி இன்னும் கொஞ்சம் இதே ஃபார்மை அதிரடியாக அவர் வந்து கண்டினியூ பண்ணார் அப்படின்னா திரும்ப ரஞ்சிலே ஆடுவதற்கான வாய்ப்பு அவருக்கு வந்து கிடைக்கும். அடுத்த வருஷத்தில் ஏதோ ஒரு அணி இவரை ஏலத்தில் எடுப்பதற்கு நிச்சயமாக வந்து முன் வருவாங்க.
ஸோ எல்லா விமர்சனத்துக்கும் தன்னுடைய சோகத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரு பேட் மூலமாக ஒரு நல்ல ஒரு ரிப்ளைவை prithvi shaw கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம். நன்றி.